நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற இந்த புத்தகம் இது மூன்று பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
Pranavam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தினசரி தியான யோக பயிற்சியில் இன்றைக்கி ஒரு அற்புதமான பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது என்ன பயிற்சின்னு பார்த்தோம்னா ஜானு சிரசாசனா அப்படிங்கிற ஒரு அற்புதமான பயிற்சி. இப்போ நாம் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போமா? இப்போது இவங்க வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கிறாங்க. நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. இப்போ நாம் இந்த தியான யோக பயிற்சியில் மனசையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம், நம்முடைய உயிர் சக்தியும் பலப்படுத்துகிறோம். ஆகையினால் இப்போ நம்ம உயிர் சக்தியை பலப்படுத்துறதுக்கு இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு நினைங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்கள் உடம்பு முழுதுக்கும் படரணும், எங்களுடைய ரத்த நாளங்களை கலக்க வேண்டும் ஈஸ்வரா. ரத்தங்களுக்குள்ள நினைவுகளை செலுத்துங்க. இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் தியானம் செய்யுங்க. இப்போது லெஃப்ட் லெக்கை முன்னாடி கொண்டு வாங்க பார்ப்போம். ரைட் லெக்கு முன்னாடி கொண்டு வாங்க. இப்போ நாம் ரைட் லெக்கை ஃபோல்டு பண்ணுங்க. இப்போது நல்லா நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கிறோம். ரெண்டு கைகளையும் ரைஸ் பண்ணுங்க. காது பக்கத்தில் கொண்டு வாங்க. இப்போ அப்படியே உடலை முன்னாடி பெண்ட் பண்ணுங்க. கால் பாதங்களை பிடிக்கலாம், இல்லை கட்டை விரலை பிடிக்கலாம். இப்போது நெத்தி வந்து கால் முட்டியை தொடணும்.
ஆகவே இப்போ நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும் ஈஸ்வரா என்ற அதே நினைவுகளோடு நீங்கள் இந்த பயிற்சி பண்ணுங்கள். ஆக நல்லா முன்னாடி பெண்ட் பண்ண போகும்போது என்னவாகுது, உங்களுடைய முதுகு எலும்பு நல்லா பெண்ட் ஆகுது. ஆக ஸ்பைனல் கார்டு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. மூளைக்கு நல்ல பிளட் ஃப்ளோ கிடைக்கிறதுனால மெமரி பவரும் கிடைக்கும். ஆக உங்களுக்கு பார்த்தோம்னா மைண்டில் ஒரு காம்னஸும் இந்த பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். ஒரு அற்புதமான பயிற்சி. இப்போ நாம இடது காலை வச்சு நாம இந்த ஜானு சிரசாசனம் செஞ்சோம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் நின்னீங்கன்னா கூட போதும். அதுக்கப்புறம் பழக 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 இந்த காலில் ஒரு நிமிஷம், அந்த காலில் ஒரு நிமிஷம் நாம் நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ அப்படியே மெல்ல எழுந்திரிக்க பார்ப்போம். கைகள் ரெண்டையும் கீழே இறக்குங்க. இப்போது நாம் வலது காலை முன்னாடி கொண்டு வாங்க. இப்போ இடது காலை மடக்கி அப்பர் தைஸில் வைங்க பார்ப்போம். மேல் தொடைக்கு பக்கத்தில் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே ரைஸ் பண்ணுங்கள். காது பக்கத்தில் கொண்டு வாங்க. இப்போ அப்படியே உடலை பெண்ட் பண்ணுங்கள். கால் பாதங்களை பிடிச்சிக்கோங்க. நெத்தி கால் முட்டியை தொடுது. ஆகவே இப்போது இடது காலில் இருந்து இப்போ வலது காலுக்கு நம்ம இதை பண்ணுறோம். பெல்விக் போனும் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். டைஜஷனையும் இந்த ஆசனா வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஆக நம்மளுடைய வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய கணையமும் ஆக்டிவேட் ஆகும். லிவர், கால் பிளாடர் இது எல்லாமே பார்த்தோம்னா அதுக்கு நிறைய ரத்தோட்டங்கள் போகிறதுனால என்னவாகுது, நம்மளுடைய லிவர் வந்து அதில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை அது வெளியேற்றக்கூடிய ஒரு உன்னத நிலையை இந்த ஆசனா ஏற்படுத்தும். அற்புதமான பயிற்சி. ஆக மன அமைதிக்கும் அற்புதமாக இது செயல்படுத்தும். தியானத்தோடு நீங்கள் இந்த பயிற்சி செய்யும்போது நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஆக மனம் அமைதியாகிறத பார்க்கலாம். ஆக நீங்கள் டென்ஷன், உங்களுடைய டென்ஷனையே குறைக்கும், உங்களோட லைஃப் ஸ்டைலையே மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜானு சிரசாசனா ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். இப்போ மெல்ல அப்படியே பயிற்சியிலேருந்து களைஞ்சு அப்படியே எழுந்திரிக்க பார்ப்போம். மெல்ல எழுந்திரிங்க, மெல்ல கைகள் அப்படியே இருக்குங்க. இப்போது கைகள் ரெண்டையும் கோத்துக்குங்க, இல்லை சின்முத்திராக்கு வாங்க. நினைவுகள் புருவ மத்திக்கு கொண்டு வாங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்களுக்கு கிடைக்கணும். எங்கள் உடலில் உள்ள இரத்த நாளங்களை கலக்கணும் ஈஸ்வரா. இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணுங்க. மகரிஷிகளுடைய அருள் சக்தி எங்கள் உடம்பு முழுதுக்கும் படரணும். எங்கள் உடம்பை உருவாக்கிய உறுப்புக்கள் அனைத்தும் மகரிஷிகளுடைய அருள் சக்தி பெறணும் ஈஸ்வரா. உச்சந்தலையிலிருந்து பாதங்கள் வரையிலும், பாதங்கள்லேருந்து உச்சந்தலை வரையிலும் எல்லா உறுப்புகளையும் நினைவுபடுத்துங்க. எல்லா உறுப்புகளுக்கும் பேராற்றல் கிடைக்கணும்னு நினைங்க. ஆக உங்களுடைய அரை மணி நேரமாவது இப்படி நீங்கள் தியானம் பண்ணுங்க. ஆக உங்களுடைய மனம் அமைதியாகும். நீங்கள் காலையில் இந்த பயிற்சிகள் நீங்கள் பண்ணிட்டு போனாலே வேலைகளை நீங்கள் சீக்கிரமாக முடிக்க முடியும். டிசிஷன் மேக்கிங் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் சக்ஸஸ் ரேட் பார்த்தோம்னா நீங்கள் ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த சக்ஸஸ் ரேட் அதிகமாகிட்டே போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதனை படைக்கக்கூடிய ஒரு உத்தம சக்திகள் இந்த தியான யோக பயிற்சிகள் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அற்புதமான பயிற்சி. நன்றி, வணக்கம்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்கே சில பேரை பார்த்துருக்கிறேன்.
இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயிலி வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.